காலை வணக்கம் தங்கச்சி. திவி சிஸ்டர் வாங்க. ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன பண்ணுறீங்க? அஸ்வின் குமார் சாப்பிட்டாங்க. ஆ, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் புளியா மரத்தில் புளியாம்பழம் பாருங்கள். என்ன சிஸ்டர் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு காட்பாடிக்கு வந்து சிஎம் வராங்க. அதனால் ஃபுல்லு டிராஃபிக்கு. சாயங்காலம் டியூட்டிக்கு எப்படி போக போகிறேன்னு தெரியல. சீக்கிரமாக போயிடணும், முன்னாடியே போயிடணும்.
யாருக்கு யாருக்கு போட்ட?
சரியான புளிப்பு. ஃபுல்லு மாங்காய் பழம், சி மாங்காய் பழன்றேன், புளியா மரம் தான்.
அது என்னதான் பண்ணுங்கன்னே தெரியல.
வணக்கம் sister, thank you so much sister. என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? அஸ்வின் குமார் என்ன சாப்பிட்டீங்க?
ஏன்னா ஒரு ஹவுஸ் போயிட்டுனா
ஓகேவா? டவர் வருதா? இட்லி தோசை. ம் ம்
திமிரு பண்ணு.
30 லட்சம்.
அப்போதான் சொல்லுங்க.
என்ன எல்லாரும் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்களா? யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன விஷயம்?
பண்ணல போன.
அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
யாரு பெருசா?
முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்க.
சின்னதா?
ஏது வந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், அது எல்லாம் வீண்டானோ ஏழை கரை அது யாரோ நான் தானே. என் வீட்டு கண்ணு கொட்டு என்னோட மங்க கட்டு என்னால முட்டுதடி கண்மணி கண்மணி. நீ பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி. Like done, thank you. இன்னைக்கு வந்து புலியாட்டம்லாம் ஆடுறாங்க சிஎம் வர்றதுனால. கட் பண்ணிட்டு லைவ் போட்டா பேசாம சந்தோஷம். இதில் ஃபோன் வேறு வருது. ஃபோன் பேசுறது போயிட்டுனா சுத்தமாக இருக்கிற ரெண்டு பேரும் போயிடுவீங்க தெரியும். சரி ஓகே இருங்க ஒரு நிமிஷம் பேசிட்டேன். The camera is displayed by company police on this is device. Contact you anytime. என்னன்னே ஒன்றுமே புரியல. கீழே என்னதோ போட்டு வச்சுக்குது. The camera is displayed by company police on this device. Contact use அப்படின்னு. இங்கே வரமாட்டேங்குதே ஒன்றுமே.